நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்காரங்களே, இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நிதானமோடு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான், சரிங்களா? மனோகாரகன் ஆகிய சந்திர பகவான், உங்கள் மனசை குறிக்கக்கூடிய சந்திர பகவான் அமாவாசை அமைப்பில் இருளடைஞ்சு இருக்கிறாரு, சரிங்களா? உங்களை ராசிநாதன் வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை அடைய போறாரு. இதுவரையும் ராகுவோடு சேர்ந்து பங்கப்பட்டு இருந்த உங்களுடைய ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் அதிலிருந்து தப்பித்து இனிமேல் உங்களுக்கு யோகங்களை செய்யக்கூடிய வலுவில் மிகப்பெரிய அளவில் இருக்காரு, சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே புதன் பகவான் வந்து நீச்சமாகி ராகுவோடு சேர்ந்து இன்னொரு பக்கம் சனி பகவானோடு சேர்ந்து ஒரு விதமான மன எரிச்சல்களையும் சில பேருக்கு ஒற்றை தலைவலியும் சொல்லக்கூடிய பிரச்சனைகளையும் தலை சம்பந்தப்பட்ட நீர் அழுத்தம், நரம்பு பிரச்சனைகள், புதனுடைய பச்சை போன்ற திரவங்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும், சரிங்களா? புதன் அப்படிங்கிறது படிப்பு, படிக்கக்கூடிய அறிவு, புத்திசாலித்தனம், வியாபாரத்தன்மை, புரோக்கரேஜ், சரிங்களா? இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கடந்த ஒரு மாத காலமாக நடக்கலை. இதுக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக நடக்க போகுது. ஏன்னா Rahu Ketu Peyarchi இருக்கிறனாலையும் புதன் பகவான் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து பத்தாம் பாவத்தில் இருக்கிறனாலையும் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் வந்து சேரப்போகிறது. நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையின் மூலமாக நல்ல வருமானம்லாம் வரும். குடும்பத்திலேயே உங்களுடைய பெயர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு உங்களால் போக முடியும். உங்கள் சுற்றத்தார்கள் வந்து உங்களை மதிப்பாங்க, சரிங்களா? பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவர்கள் கூட, உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்காக உங்களுக்காக மனசு மாறி உங்களுக்கு நல்ல நன்மைகளை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் வந்துட்டு இருக்குது. கவலை வேண்டாம் மீனராசிக்காரங்க, கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடு செயல்படுங்க. யார்கிட்டையும் எந்த வகையிலும் தவறாக பேசிட வேணாம். அதே போல் பேசும்போது மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசிடாதீங்க. அது நாளைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிடும். ஸோ இன்றைக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் இருக்கக்கூடிய பழமையான சிவனா சிவ ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். நன்றி.